உங்களுக்குள் மறைந்திருக்கும் சிறப்பு என்ன? இந்த 5 நிமிடம் உங்கள் வாழ்க்கையே மாற்றும். நான் எதுக்கும் லாயக்கில்ல, மத்தவங்க மாதிரி நான் இல்லையே, நான் ஒரு சாதாரண ஆள்தானா? இந்த கேள்விகள் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? கண்ணாடி முன்னாடி நிக்கும்போது நான் ஏன் இப்படி இருக்கேன், மத்தவங்கெல்லாம் ஏன் இவ்வளவு திறமையா இருக்காங்க, நான் ஏன் இல்லைன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள்ள வருதா? யாராவது உங்களை பார்த்து உங்களுக்குள்ள என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்டா பதில் சொல்ல தெரியாம தயங்குறீங்களா? நீங்க ஒரு சாதாரண ஆள் தானோன்னு தோணுதா? நான் ஒரு சாதாரண ஆள் தானா? நான் என்னத்தான் செய்யறேன்? மத்தவங்கெல்லாம் லெவலுக்கு போறாங்க, நானா இன்னும் இங்க தான். நான் எதுக்கும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்கிற மாதிரி இருக்கேன். நான் பேசுறது யாருக்கும் பிடிக்காது போல. நான் ஒரு நார்மல் பர்சன் தானே. இதுதான் நம்ம டயலாக்ஸ். நீங்களும் இப்படி நினைச்சு பாதிக்கப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போற 5 நிமிஷம். உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இன்னும் வெளிவரல. ஆனா அது இருக்கு, நிச்சயமாக இருக்கு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு மேஜிக் இருக்குது, ஒரு ஸ்பெஷல் பவர். ஆனா பிரச்சனை என்னன்னா, அதை தெரியாம நாம நம்மையே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உங்களை பற்றி நீங்கவே தெரியாம இருக்குது. உங்க திறமை ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உங்க மனசுக்குள்ள ஒளிந்திருக்கும் அந்த சிறப்பு இப்போ வெளியே வரணும், இப்போதே. இந்த வீடியோல நீங்க யார், உங்க ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, உங்க யூனிக்னஸ் என்ன அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிற மிக முக்கியமான 5 நிமிஷம் உங்களுக்கு காத்திருக்குது. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சிறப்பு என்ன, அதை எப்படி நீங்களே கண்டறியலாம், அப்புறம் அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை இன்னும் அழகாக்கலான்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையே தலைகீழாக மாற்றும். தாழ்வு மனப்பான்மையை விட்டுவிடவும் உங்களுக்குள்ள ஷைன் பண்ற உண்மையான உங்களை தேடி போகலாம் வாங்க. கவலைப்படாதீங்க, இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. இந்த உலகத்துல எல்லாரும் ஒரு தனிப்பட்ட சிறப்புடன் தான் பிறந்திருக்கிறாங்க. உங்களை நீங்களே புரிஞ்சுக்கலன்னா உங்க சிறப்பு உங்களுக்கு தெரியாது. அது ஒரு புதையல் மாதிரி. இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சிறப்பு என்ன, அதை எப்படி நீங்களே கண்டறியலாம், அப்புறம் அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை இன்னும் அழகாக்கலான்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையே தலைகீழாக மாற்றும். நம்பர் 1, உங்க தனிப்பட்ட அனுபவங்கள். உங்க வாழ்க்கை ஒரு கதை. அந்த கதை வேறு யாருடைய கதையும் இல்ல. நீங்க சந்தித்த சந்தோஷங்கள், நீங்க கடந்து வந்த கஷ்டங்கள், நீங்க எடுத்த முடிவுகள், நீங்க கத்துக்கிட்ட பாடங்கள், இது எல்லாமே உங்களை தான் உருவாக்கியிருக்கு. என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு ஒரு சம்பவம் ரொம்ப சாதாரணமாக இருக்கலாம், ஆனா உங்களுக்கு அது ஒரு பெரிய வாழ்க்கை பாடமா இருக்கலாம்.
உங்ககிட்ட இருக்கிற அனுபவ ஞானம் வேற யாருக்கும் இருக்காது. ஒரு பிரச்சனையை நீங்க தீர்க்கிற விதமோ ஒரு சூழலை கையாளும் விதமோ உங்க தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் இருக்கும். அதுதான் உங்களை தனித்துவமாக்குது. நம்பர் 2, உங்க தனிப்பட்ட திறமைகள். எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும். சிலருக்கு நல்லா பாட வரும், சிலருக்கு அழகா வரைய வரும், சிலருக்கு சிக்கலான விஷயங்களை எளிமையா விளக்கும் திறன் இருக்கும், சிலருக்கு மத்தவங்களுக்கு உதவ பிடிக்கும். ஒரு திறமை பெரிசா சின்னதாங்கிறது முக்கியம் இல்ல, அது உங்களுக்குள்ள இயற்கையா இருக்காங்கிறது தான் முக்கியம். ஒரு வேலையை நீங்க சிரமம் இல்லாம செய்வீங்க, ஆனா மத்தவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும். அதுதான் உங்க திறமை. உங்க திறமைகளை அடையாளம் கண்டு அதை வளர்த்தெடுக்கும் போது நீங்க அந்த துறையில் மிகச்சிறந்து விளங்க முடியும். அதுதான் உங்களுக்கான அடையாளம். நம்பர் 3, உங்க தனிப்பட்ட மதிப்புகள். உங்க மனசாட்சி சொல்ற பாதை. உங்களுக்கு எது முக்கியம்? நேர்மையா இருக்கிறது முக்கியமா? மத்தவங்களுக்கு உதவுறது முக்கியமா? இல்ல எப்போதுமே புதுசா ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கிறது முக்கியமா? இதுதான் உங்க தனிப்பட்ட மதிப்புகள். உங்க முடிவுகளுக்கும் உங்க வாழ்க்கைக்கும் இந்த மதிப்புகள் தான் அடிப்படை. உங்க மதிப்புகளுக்கு எதிரா ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்களுக்குள்ள ஒரு சங்கடம் ஏற்படும். உங்க மதிப்புகள் தான் உங்களுக்கான பாதையை காட்டும். அதுதான் உங்களை மத்தவங்க கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டும். உங்க மதிப்புகளுக்கு உண்மையா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆழமான மன அமைதி கிடைக்கும். நம்பர் 4, உங்க குறைகளை கூட சிறப்பு தான். முழுமையற்றது தான் அழகு. ஐயோ, எனக்கு இந்த குறை இருக்கே, நான் பெர்ஃபெக்ட் இல்லையே, இப்படி நீங்க நினைக்கிற விஷயங்கள் தான் உங்களை இன்னும் அழகாக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? எந்த ஒரு மனிதனும் முழுமையற்றவன். உங்க குறைகள் தான் உங்களை மனிதனா ஆக்குது, உங்களை தனித்துவமாக்குது. அதுதான் உங்களை மத்தவங்களோட இணைக்கும் பாலமாக இருக்கலாம். உங்க குறைகளை நீங்க ஏத்துக்கிட்டு அதை மேம்படுத்த முயற்சி செய்யும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரும். அதுதான் உங்களை மத்தவங்க கிட்ட இருந்து தனித்து காட்டும். நம்பர் 5, உங்க பயணம் முக்கியம். உங்களுக்கே உரித்தான பாதை. மற்றவர்கள் என்ன சாதிச்சாங்கன்னு பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கை ஒரு பந்தயக்களம் இல்ல. உங்க பயணம் உங்களுடையது. அதுல நீங்க கடந்து வந்த தூரம், நீங்க எடுத்த படிகள், நீங்க கத்துக்கிட்ட பாடங்கள், அதுதான் உங்க வெற்றி. உங்க வெற்றிங்கிறது ஒரு பொதுவான வரையறைக்குள்ள அடங்காது. அது உங்க மன அமைதி, உங்க சந்தோஷம், உங்க வளர்ச்சி. உங்களை நீங்களே மதிக்க ஆரம்பிக்கும் போது மத்தவங்களுடைய கருத்துகளுக்கும் தீர்ப்புகளுக்கும் நீங்க பயப்பட மாட்டீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க தான் தீர்மானிக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சிறப்பு என்ன? இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த உலகத்துல நீங்க ஒரு தனித்துவமானவர். உங்கள மாதிரி யாரும் இல்ல. உங்க அனுபவங்கள், திறமைகள், மதிப்புகள், ஏன் உங்க குறைகள் கூட உங்களை தான் சிறப்பு மிக்கவராக்குது. இனிமேல் உங்களை நீங்களே குறைவா எடை போடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இந்த சிறப்பு தன்மையே அடையாளம் கண்டு அதை கொண்டாடுங்க. உங்க வாழ்க்கையை நீங்களே விரும்புற மாதிரி வாழ ஆரம்பிங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? உங்களுக்குள்ள இருக்கிற சிறப்பு என்னன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.